You can now make online payments to Election Commission of Sri Lanka via GovPay.
Chemmani புதைகுழி விவகாரம் என்பது விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. இப்பொழுது மீண்டும் செம்மணி புதைகுழி இப்பொழுது மீண்டும் ஆராயப்பட்டு வருகிறது. ஆகவே அந்த அடிப்படையில் கடந்த காலத்தை நாங்கள் எடுத்தோமாக இருந்தால், இலங்கை சுதந்திரமடைந்த காலத்திலிருந்து இன்று வரை தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு கட்டமைக்கப்பட்ட ஒரு இனப்படுகொலை, ஒரு ஜெனோசைட் என்பது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தமிழ் மக்கள் பல்வேறுபட்ட விதமாக இந்த ஒவ்வொரு அரசாங்கத்தாலுமே அவர்கள் இந்த நாட்டில் வாழ முடியாத ஒரு சூழ்நிலையை தொடர்ந்து தோற்றுவித்துக் கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மக்கள் தங்களுக்கென்று ஒரு மிக மிக தொன்மையான ஒரு மொழியை கொண்டிருந்த பொழுதிலும் கூட சிங்களம் படிக்க வேண்டும் என்று சிங்களம் திணித்த விடயங்களும் இந்த நாட்டில் தொடர்ந்தும் இருந்து கொண்டிருக்கின்றது. முதலாவதாக இந்த கிருஷாந்தி என்பவர் கொலை செய்யப்பட்ட பொழுது அவர் அது சம்பந்தமாக கைது செய்யப்பட்ட சோமரத்தின ராஜபக்ஷ என்று சொன்னவர் மிக தெளிவாக சில விஷயங்களை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் இந்த இராணுவம் தமிழ் மக்களை கொன்று எங்கெங்கு போய் புதைத்தார்கள் என்பதிலிருந்து பல விடயங்களை அவர் தெளிவாக சொல்லியிருக்கின்றார். ஆகவே தமிழ் மக்கள் என்று நாங்கள் கூறுகிற பொழுது இந்த செம்மணி புதைகுழியில் நாங்கள் ஒரு 150க்கு மேற்பட்ட உடலங்கள் அல்லது எலும்பு தொகுதிகள் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அதில் குழந்தைகள் உட்பட பாடசாலைக்கு சென்ற குழந்தைகளுக்கு அப்பால் ஒரு தாய் தனது குழந்தையை அணைத்தவாறு இருக்கக்கூடிய எலும்பு தொகுதிகள் கூட கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றது. இலங்கை அரசாங்கம் வெறுமனே ரெண்டு தரப்பு யுத்தத்துக்கு இடையில் இவர்கள் கொல்லப்பட்டார்கள் என்பது அல்ல, மாறாக பல பேர் இளைஞர்கள், யுவதிகள், குழந்தைகள் என்ற வேறுபாடின்றி இராணுவம் இவர்களை திட்டமிட்ட வகையில் கைது செய்து கொலை செய்து புதைத்திருக்கிறது என்கின்ற விடயங்கள் தெளிவாக தெரிகின்றது. இப்பொழுது நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த செம்மணி புதைகுழி விவகாரம் என்பது முழுமையாக விசாரிக்கப்பட வேணும். அது நிச்சயமாக இலங்கை அரசாங்கத்தால், இலங்கை என்ற நாட்டில் இருக்கக்கூடியவர்களால் அது விசாரணை செய்ய முடியாது. இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கம் கூட ஒரு விடயத்தை மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள். தாங்கள் முப்படைகளுக்கு எதிரான எந்தவித விசாரணைகளையும் அவர்கள் மேற்கொள்ள மாட்டார்கள். ஆகவே இந்த விஷயங்கள் விசாரிக்கப்பட வேண்டுமாக இருந்தால் ஒரு சர்வதேச நீதி பொறிமுறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும். ஐநா மனித உரிமைகள் ஆணையம் அதில் ஒரு முழுமையான ஒரு ஆளுமையை செலுத்த வேண்டும். அவ்வாறு செய்வதனூடாகத்தான் இந்த நாட்டில் ஆரம்பத்திலிருந்தே ஒரு திட்டமிட்ட வகையில் தமிழ் மக்களுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலை தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது என்ற ஒரு விடயம் மிக தெளிவாக தெரிய வரும். அரைகுறையாக விசாரித்து வீசிவிடாமல் இதை விசாரிப்பதற்கான சரியான தொழில்நுட்ப உதவிகள், இதை பாதுகாப்பதற்கான வசதிகள், அடுத்த கட்டத்தை ஒரு விசாரணையை நோக்கி கொண்டு போவதற்கான உதவிகள் போன்ற பல விடயங்கள் சர்வதேச சமூகத்திடமிருந்து, குறிப்பாக ஐநா மனித உரிமைகள் ஆணையத்திடமிருந்து எங்களுக்கு இதுக்கான உதவிகள் நிச்சயமாக தேவை.
ஆகவே அவர்களுடைய பங்களிப்புகள் என்பது முக்கியமானது, அவர்கள் இது சம்பந்தமான விசாரிப்புகள் என்பது முக்கியமானது, இவற்றை கொண்டு நடத்துவதற்கான தொழில்நுட்பங்கள் என்பது முக்கியமானது. ஆகவே அவை அனைத்தையும் நாங்கள் நிச்சயமாக இந்த சர்வதேச சமூகத்திடம், முக்கியமாக ஐநா மனித உரிமைகள் ஆணையம் போன்ற அமைப்பிலிருந்து அவற்றை எதிர்பார்க்கின்றோம். வடகிழக்கில் இருக்கக்கூடிய இயன்றவரை எல்லோரிடமும் நாங்கள் கையெழுத்துக்களை வேண்டி தமிழ் மக்களினுடைய கோரிக்கை இதுவாகத்தான் இருக்கிறது. ஒரு சர்வதேச நீதி விசாரணை என்பது தேவை என்பதை வலியுறுத்தி சொல்ல வேண்டிய ஒரு அவசியம் தேவை ஏற்பட்டிருக்கிறது. நாங்கள் இந்த விடயத்தை முன்வைக்க விரும்புகின்றோம். அந்த அடிப்படையில் தான் ஒரு சிக்னேச்சர் கேம்பெயின், ஒரு கையெழுத்து போராட்டம் ஒன்றை வடகிழக்கில் செய்ய வேண்டும் என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தீர்மானித்தது. எங்களுக்கு அந்த ஆதரவை தெரிவித்து நாங்கள் எல்லோரும் இணைந்து இந்த விஷயத்தை செய்ய வேண்டும். இது பொதுவாக தமிழ் மக்கள் சம்பந்தமான பிரச்சனை. அந்த விடயங்களில் நாங்கள் ஒன்று திரண்டு போராட வேண்டும், ஒன்று திரண்டு அதனை செய்ய வேண்டும் என்பதை தமிழரசுக் கட்சி ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. கஜேந்திரகுமாராக்களும் எங்களுக்கு ஒரு சில தங்களுக்கான நாங்கள் ஒரு அதுக்கான ஒரு ஒரு சின்ன ஒரு அறிக்கை ஒன்று தயாரித்திருக்கிறோம். ஆகவே அதில் சில திருத்தங்கள் இருப்பதாக அவர்கள் கூறினார்கள். அந்த திருத்தத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்வதாக கூறியிருக்கிறோம். ஆகவே அந்த வகையில் அவர்கள் இப்போ வந்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே நாங்கள் எல்லோரும் இணைந்து இந்த கையெழுத்து போராட்டத்தை அடுத்த ஒரு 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 கிழமை 10 நாட்களுக்குள் நாங்கள் இதனை செய்து நாங்கள் இதனை முன்னெடுத்து செல்ல விரும்புகின்றோம். 29ஆம் தேதி முதல் கட்டமாக வடக்கு மாகாணத்தில் உள்ள சகல மாவட்டங்களிலும் ஒரே நேரத்தில் இந்த கையெழுத்து விஷயங்களை ஆரம்பிக்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்தில், மன்னாரில், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா போன்ற இடங்களிலும் அடுத்த கட்டமாக கிழக்கு மாகாணத்திலும் இந்த விடயங்களை வந்து நாங்கள் செய்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே அந்த வகையில் இயன்றவரை நாங்கள் ஒரு மக்களுடைய ஒரு முழுமையான கையெழுத்துக்களை பெற்று ஒரு சர்வதேச ரீதியிலான ஒரு அழுத்தத்தை உருவாக்குவதற்கு இது தொடர்பான ஒரு நீதியான விசாரணை ஒன்றை நாங்கள் கொண்டு வருவதற்கான சில முயற்சிகளை மேற்கொள்கின்றோம். முதல் முறையாக நான் நம்புகின்றேன், தமிழ் தேசிய பரப்பில் உள்ள சகல கட்சிகளும் ஒன்றிணைந்து இந்த விடயத்தை செய்வது ஒரு நல்ல ஒரு திருப்பமாக இருக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே அந்த அடிப்படையில் தான் இந்த இன்றைய இந்த பத்திரிகையாளர் மகாநாடு இது சகல மக்களுக்கும் போய் சேர வேண்டும். அதனூடாக நாங்கள் இந்த கையெழுத்து வேட்டைகளை வருகின்ற 29ஆம் தேதி 10 மணிக்கு நாங்கள் இதனை ஆரம்பிப்பதாக முடிவு செய்திருக்கிறோம்.